Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
விருதாச்சலம் அருகே அரசு பேருந்து நடத்துனர் மீது குடிபோதையில் தாக்குதல் நடத்திய இளைஞர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அரசு பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் பேருந்தை இயக்காமல் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு நிலவியது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பேருந்து நிலையத்திலிருந்து பயணிகளுடன் கடலூர் சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தின் குறுக்கே குடிபோதையில் மர்ம நபர் ஒருவர் வந்துள்ளார். அந்த நபரை அரசு பேருந்து நடத்துனர் அருண்ராஜ் கண்டிக்க முயன்றபொழுது குடிபோதையில் இருந்த அந்த நபர் நடத்துனரை தாக்கியிருக்கின்றார். அந்த நபரை ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் பேருந்தில் இருந்தவர்கள் சேர்ந்து காவல்துறையினிடம் ஒப்படைத்தனர். ஆனால் அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறை விடுவித்து விட்டதாக கூறி விருதாச்சலத்தில் அரசு பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் பேருந்தை இயக்காமல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் விருதாச்சலம் கடலூர் சாலையில் நீண்ட வரிசையில் வாகனங்கள் நின்றன. இதனால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். போராட்டத்தில் ஈடுபட்ட அரசு பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்களிடம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி சமரசம் செய்தனர்.